சும்மா போய் வம்பு கிழுத்து சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது பாகிஸ்தானோட பழமொழி. பயங்கரவாதத்தில் ஈடுபட்டாலோ இல்லை அத்துமீறிய செயல்களில் ஈடுபட்டாலோ இது மாதிரி சம்பவங்கள் நடந்த வண்ணம் உள்ளன. அதுக்குன்ட்டு லடாக்ல இருக்க ஊர் மேல எல்லாம் குண்டு போடுறதா, எனக்கு பிளேன் இருக்குன்னு சொல்லிட்டு பிச்சைக்கார நாடாக மாறிவிட்டது. ஏன் பாகிஸ்தான் இன்னும் ஒன்றாக இருப்பது என்பது ஒரு பெரிய கேள்வி. கையாலாகாத ஷாபாஷ், கில்லர் மார்ஷல் முனீர், இப்படிதான் உங்களுக்கு பேர் வைக்க. They have lost the plot. The democracy is dead. Boost is the secret of my energy என்ற மாதிரி, Pakistan is the secret of international terrorism அப்படின்னு சொல்ற மாதிரி அக்ரிமெண்ட் வந்து சவுதி அரேபியா பாகிஸ்தான் கூட போட்டிருக்கு. அவர்கள் ராணுவ தளபதிகளாக தொடரும் வரை பாகிஸ்தான் அரசியலையும் பாகிஸ்தான் ஜனநாயகத்தையும் படுகொலை செய்வது. நக்சல் தலைவனை வந்து ஒரு ஹீரோவாக்கி படம் எடுத்து வந்தானாங்க வெற்றிமாறன். காவேரி பிரச்சனையில prakash raj கர்நாடகாவில் போயிட்டு தமிழ்நாடு தண்ணி ஓடணும்னு சொல்லுவாரா? சத்யராஜ் வந்து கர்நாடகாவை திட்டாம இருப்பாரா?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் defence expert doctor Niranjan sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெயஹிந்த்.
இப்போ வந்து கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பார்க்காம அதை ஒரு பாலிடிக்ஸாக ஆக்கி அதை வந்து நாங்கள் குண்டு போட்டு சாய்ச்சிட்டோம், நாங்கள் தான் துப்பாக்கி வச்சு சுட்டோம், நாங்கள் தான் துப்பாக்கி வச்சு சுட்டோம்.
துப்பாக்கி எடுத்து காட்டுறது, கிரிக்கெட் பேட்டெல்லாம் துப்பாக்கியா மாறிச்சுன்னா திரும்பி அப்பா எப்
எப்படி சார் இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான செயல்கள் வீரர்கள் எப்படி செய்யலாம் எப்படி சார் இப்படி?
கீழே, அதாவது வளர்ப்பு சரியில்லை.
ம்
சின்ன பேர்தே, அதாவது துஷ்டனை கண்டா சார், துஷ்டனை கண்டால்
சார் அவங்க பண்ணுறது ஒரு விஷயம் கூட ஃபுட்பால் பிளேயர்ஸ் சின்ன பசங்க கூட அதை மாதிரி பண்ணி காட்டுறாங்களே சார்.
சிம்பிள் சார், துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்றது நம் பழமொழி. பாகிஸ்தான் பழமொழி என்ன என்றால், சும்மா போய் வம்பு கிழுத்து சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது பாகிஸ்தானோட பழமொழி. சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி அப்படின்னுவாங்க. அது மாதிரி தேவையில்லாம இந்தியன்ஸை வம்பு கிழுத்து திரும்பி அடிச்சிட்டான்னா ஐயோ என்ன அடிச்சிட்டான், ஐயோ என்ன அடிச்சிட்டான்னு கத்துறது. இவங்களா வந்து வம்பு கிழுப்பாங்க, பின்ன வச்சு குத்துவாங்க. நம்ம திருப்பி வச்சு சும்மா காம்பஸ் வச்சு லைட்டா குத்துனா என்ன குத்திட்டான் என்ன குத்திட்டான்னு சொல்லிட்டு ஓடுறது. அமெரிக்கா கிட்ட ஓடுறது, பிரிட்டன் கிட்ட ஓடுறது, ஐநா கிட்ட ஓடுறது, எல்லார்கிட்டையும் ஓடுறது. நேற்று வச்சு ஜெய்சங்கர் அவர்கள் யூஎன்லேயே கேட்டிருக்காரு. அதுக்கு பதில காணோம். பாகிஸ்தான் திரு திருன்னு முழிக்கிறாங்க, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம.
என்ன கேட்டாருங்க சார்?
ஏன்னா மனித உரிமையை பத்தி நீங்க பேசுறீங்களே, உங்க மக்களையே நீங்க கொல்றீங்களே, நீங்க எல்லாம் பேசலாமான்னு சொல்லி கேட்டிருக்காரு. நியாயம் தானே? அவர் அப்படி கேட்காம எப்படி கேட்பாருன்னு நினைக்கிறீங்க? இந்தியாவில் ஏழு லட்சம் ராணுவ வீரர்கள் காஷ்மீர்ல இருக்காங்க. ஏழு லட்சம் ராணுவ வீரர்கள் காஷ்மீர்ல இருக்க வேண்டிய தேவை என்ன? இன்னைக்கு கூட லடாக்ல வந்து துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, நாலு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். லடாக் ஸ்டேட் வுட் வேணும்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு, அது நடந்திருக்கு. அதுக்கும் வெளிநாட்டு அந்நிய சதி இருக்குன்றது எல்லாரோட கண்ணோட்டமாக இருக்குது. அப்படி இருந்தால் கூட பயங்கரவாதத்தில் ஈடுபட்டாலோ இல்லை அத்துமீறிய செயல்களில் ஈடுபட்டாலோ இது மாதிரி சம்பவங்கள் நடந்த வண்ணம் உள்ளன. அதை எப்படி அடக்கணுமோ அப்படி அதுக்குன்ட்டு லடாக்ல இருக்க ஊர் மேலெல்லாம் குண்டு போடுறதா? எனக்கு பிளேன் இருக்குன்னு சொல்லிட்டு பிளேன் இருக்குன்னு காட்டணும்னா ஈக்குவலண்டான பவர் மேலே போய் காட்டு, அப்பாவி மக்கள் மேலே போய் காட்டினா அமெரிக்கா ஃப்ரீயாக கொடுக்குது வெப்பனு, சைனா ஃப்ரீயாக கொடுக்குதுன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்குறியா நீ? அதுவும் உன் சொந்த மக்கள் மேலே கேட்டால் அதுக்கு மெடல் வேற குத்திக்கிறது உடம்பு ஃபுல்லாக. ம் அதுக்கு ஃபீல்டு மார்ஷலு வேற ஏதாவது ரேங்க் இருந்தால் கொடுக்கலாம். கில்லர் மார்ஷல் அப்படின்னு கரெக்டாக இருக்கும்ல? இல்லை killing marshal, killing marshal Munir எப்படி இருக்கு பேர்? நல்லா இருக்கா? இனிமேல் கில்லர் மார்ஷல் முனீர் கரெக்டாக இருக்கும். கையாலாகாத ஷாபாஷ் கில்லர் மார்ஷல் முனீர், இப்படிதான் உங்களுக்கு பேர் வைக்கணும். They have lost the plot. The democracy is dead. ஜனநாயகம் செத்து போய் பல நாட்கள் ஆகின்றது பாகிஸ்தான், பல வருடங்கள் ஆகின்றது. மனிதாபிமானம் செத்து போய் பல வருடங்கள் ஆகின்றது. மத நல்லிணக்கம் பாகிஸ்தான் உருவான நாள் முதலே இல்லை. பொருளாதாரம் பிச்சைக்கார நாடாக மாறிவிட்டது. ஏன் பாகிஸ்தான் இன்னும் ஒன்றாக இருப்பது என்பது ஒரு பெரிய கேள்வி. External forces, America, Saudi Arabia இவர்கள் போன்றவர்கள் அதை ஒட்ட வைத்து கொண்டு காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை நாள் காப்பாற்றுவார்கள்? காலம் பதில் சொல்லட்டும்.
சார், அதேமாதிரி பாகிஸ்தான் வந்து ஏமன் ஏமனில் உள்ள தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தெரிய வருது. எதனால சார் அது?
சவுதி அரேபியா கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கல்ல, Saudi Pakistan defence agreement, S P D A, அமெரிக்காவோட வற்புறுத்தலுக்கு இணங்க திரும்பியும் உலக தீவிரவாதத்துக்கு ஊக்கம் அளிக்குமாறு, boost is the secret of my energy என்ற மாதிரி தீவிரவாதத்துக்கு Pakistan is the secret of international terrorism அப்படின்னு சொல்கிற மாதிரி அக்ரிமெண்ட் வந்து சவுதி அரேபியா பாகிஸ்தான் கூட போட்டிருக்கு.
Saudi Pakistan defence agreement. ம் ம்
நீ உன்னை யார் அடித்தாலும் என்னை யார் அடித்தாலும் நீ எனக்காக அசிஸ்டன்ஸுக்கு வரணும். அதாவது இஸ்ரேலை குறிவைத்து. ஆனால் இஸ்ரேலில் முதல் குறி முதல் குறி யமன். யமனில் இருப்பது ஷியா அரசு. Iran is at the weakest. Iran Shia அரசுகளை, ஈரானுக்கு சாதகமாக இருக்கும் ஒவ்வொரு ஷியா அரசையும் ஒழித்து கொண்டிருக்கிறார்கள், நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ. ஒன்று இஸ்ரேல் அழிக்கிறது, இல்லை சவுதி அரேபியா அந்த அதை நாடுகிறது. ஸோ இருக்கிற கடைசி இது தொல்லைக்கூடிய தொல்லை கொடுக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் சவுதிக்கும் இருவருக்கும் தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரே அரசு யமன் அரசு, ஹவுத்திக்கள். ஸோ அவர்களை அழிப்பதற்கு இவங்க தான் மெர்சனரி ஆர்மியாச்சு. காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் வேலை பார்ப்பாங்க இவங்க. அதனால் பாகிஸ்தான் இராணுவம் அதற்கு இப்போது ஆயத்தமாகியுள்ளது. இருபத்தைந்தாயிரம் படைகளை அனுப்பப் போகிறார்கள். அந்த காலத்திலேயே ஜியா உல்லக் வந்து எழுபத்தொன்னில் போர் நடந்துட்டு இருக்கும்போது இந்தியாவில் சண்டை போடாமல், இந்தியா பாகிஸ்தான் போரில் சண்டை போடாமல், அங்கே பிளாக் செப்டம்பர்ன்ற குரூப் ஒன்று இருந்தது, பிஎல்ஓட குரூப்பு. அந்த குரூப்பை அழிக்கிறதுக்கு ஜார்டனில் போயிட்டு ஜார்டன் நாட்டில் ஜார்டன் அரசர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க பிரிகேடியர் ஜியா வந்து அந்த குரூப்பை ஒழிக்கிறதுல ஆர்வம் காட்டினார் தவிர்த்து பாகிஸ்தானுக்காக சண்டை போடுறதுல ஆர்வம் காட்டல. காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் மா மாரடிப்பாங்க இவங்க. ரஹீல் ஷெரீஃப் முன்னாள் பாகிஸ்தான் இராணுவ தளபதி அதே வேலையை தான் செய்கிறார். எந்த பாகிஸ்தானோட இராணுவ தளபதி அந்தந்த நாட்டில் அவங்க நாட்டில் இருக்காங்களா?
யாருமே இருக்கிறது இல்லை. மற்ற நாடுகளுக்கு கூலிப்படையாக வேலை செய்வது பாகிஸ்தான் இராணுவ தளபதிகளின் இயல்பான வாழ்க்கை. அவர்கள் இராணுவ தளபதிகளாக தொடர்வ தொடரும் வரை பாகிஸ்தான் அரசியலையும் பாகிஸ்தான் ஜனநாயகத்தையும் படுகொலை செய்வது, ஓய்வு பெற்ற பின் மற்ற நாடுகளில் உள்ள மக்களை படுகொலை செய்வது. படுகொலை செய்வது என்பது அவர்களின் இயற்கையான குணம். அதை அவர்கள் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு சொல்ல வந்தேன்.
Okay sir. Sir, அதே மாதிரி இப்போ நம்ம யுனைடெட் செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்து இஸ்ரேல் வந்து ஹமாஸ் மேலே நடத்தக்கூடிய போரை வந்து நிறுத்தலான்னு சொல்லும்போது வீட்டோ பவரை வச்சு ஸ்டாப் பண்ணிட்டாங்க சார். அதை அதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்ட்டு. நம்ம இந்தியன்ஸ் இந்தியன் வந்து யுனைடெட் செக்யூரிட்டி கவுன்சிலில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
யூஎன்னோட பர்மனன்ட் மெம்பர்ஸ்லேயும் நம்ம இல்லை, எலெக்டட் மெம்பர்லேயும் நம்ம இல்லை. ஸோ நம்ம யூஎன்ல மெம்பராக இல்லை, அதாவது செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்து இல்லை இப்போது. பட் இந்தியாவோட நிலைப்பாடு ஒரே ஒரு விஷயந்தான், டூ நேஷன் ஸ்டேட். அதாவது பாலஸ்டைன் என்ற நாடும் இருக்க வேண்டும், இஸ்ரேல் என்ற நாடும் இருக்க வேண்டும். பாலஸ்டைனும் இஸ்ரேலும் அமைதியாக இரு நாடுகளும் வாழ வேண்டும். அதனால்தான் பிரதமர் modi இரண்டு நாடுகளுக்கும் ஒரே சமயம் சுற்றுப்பயணம் செய்தார். இரண்டு நாடுகளும் அவர்கள் நாட்டின் உயரிய விருதை விருதை பிரதமருக்கு அளித்தன, இந்திய பிரதமருக்கு. இன்று அளவும் அவர் எப்பெல்லாம் அங்கே போர் சூழல் இருக்கிறதோ அப்பெல்லாம் வந்து ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ஸ் இந்தியா கிட்டேருந்து போயிட்டு தான் இருக்குது. அதாவது சாப்பாடு, மருந்துகள் இதெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. அது இஸ்ரேல் தங்கு தடையின்றி அந்த இடத்துக்கு செல்வதற்கு இஸ்ரேல் இதுவரைக்கும் இந்திய பொருட்களுக்கு தடை விதிக்கவில்லை. குறிப்பிட்டு ரம்ஜான் மாதத்தில் அவர்கள் தடை விதிக்கவில்லை. அது இந்தியாவுக்கு மாத்திரமே கொடுத்த விதிவிலக்கு.
இதெல்லாம் தெரியாம சார் இங்கே போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, modi தான் காரணங்க.
யார் நடத்தினா?
தெரியாது சார், அது தமிழ்நாடு பாலிடிக்ஸ் சார். அது
இல்லை, யார் நடத்தினா எனக்கு தெரியாம கேட்குறேன்.
இந்த பெரியார் கூட்டமைப்புன்னு ஒன்று வச்சுட்டு prakash raj, sathyaraj, அமீர், அப்புறமேட்டு வெற்றிமாறன், திருமாவளவன் இவங்கெல்லாம் சேர்ந்து பாலஸ்தீனரெல்லாம் கொல்லப்படுறாங்க.
ஸ்பெல்லிங் தெரியுமா அம்மாஸ்க்கு?
அது கொஞ்சம் அது தெரில சார். அதான்
காவேரி பிரச்சனையில் சத்யராஜோட நிலைப்பாடு என்ன, prakash raj இன் நிலைப்பாடு என்ன? காவேரி பிரச்சனையில் prakash raj கர்நாடகாவில் போயிட்டு தமிழ்நாடு தண்ணி ஓடணும்னு சொல்லுவாரா? சத்யராஜ் வந்து கர்நாடகாவை திட்டாமல் இருப்பாரா? ஏங்க படம் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு சாரி கேட்ட கூட்டம் தானேங்க இவங்கெல்லாம். நக்சல் அமைப்பு படம், நக்சல் தலைவனை வந்து தலைவனை ஒரு ஒரு ஹீரோவாக்கி படம் எடுத்த வந்தானங்க வெற்றிமாறன். கேங்ஸ்டர் கதை எடுக்கிறது தானேங்க வெற்றிமாறனோட பெரிய செல்வாக்கும் பெரிய ஆக்கப்பூர்வமான செயல்களும் இருக்கிறத தவிர்த்து அவர் என்ன பெரிய பாலு மகேந்திராவா?
இது prakash raj ஒரு படி மேலே போய் அதுக்கு modi அமைதி காக்கிறார் என்றால் modi யும் தான் காரணம் அங்கே பாலஸ்தீனர் கொல்லப்படுவதற்கு அப்படின்ட்டு.
என்ன பண்ண சொல்றாரு? modi யை வந்து ரெண்டு பக்கம் போயிட்டு சுட்டுட்டு இருந்தா கையை தூக்கிட்டு நிற்க சொல்றாரா? நீ போக வேண்டியது தானே. சி, பட நடிகர்களை பட நடிகர்களாக பாருங்கள். படத்தில் டைலாக் சொல்வது மிக எளிது. உண்மையில் புவிசார் அரசியலும் இது போன்ற பிரச்சனைகளையும் அணுகுவது மிக கடினம். ஒரு சண்டையை முடிப்பது எப்படி என்று பிரதமருக்கு தெரியும். யுக்ரைன் அதிபரோ இல்லை ரஷ்ய ஜனாதிபதிக்கோ தெரியும் modi வந்து யுக்ரைன் போரை நிறுத்த முடியும் என்பதை. ட்ரம்ப்பை நம்புகிறார்களோ இல்லையோ, modi யை நம்புகிறார்கள். பெஞ்சமின் நெதன்யாகு கூட வந்து அவர் தேவைப்பட்டால் நேரடியாக ஃபோன் பேசும் தன்மை கொண்டவர் பிரதமர். அதே சமயத்தில் பாலஸ்தீனிடம் பேசும் தன்மை கொண்டவர். ஆனால் அங்கே பிரச்சனை எங்கே வருதுன்னா, பிஎல்ஓ கிட்ட கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லை ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இருக்கா? ஹமாஸ் என்பது தீவிரவாத இயக்கம், அதில் இரண்டு கருத்து யாருக்கும் வேண்டாம். அது பிஎல்ஓ கட்டுப்பாட்டில் இருந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஹமாஸ் என்பது தீவிரவாத இயக்கமாக இருப்பதால், அது செயல்படுவதால், அதன் செயல்பாடுகள் தீவிரவாதத்தை வளர்க்கும் விதத்தில் இருப்பதால் அங்கே பிரச்சனை தொடர்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் இஸ்ரேல் காசாவில் சென்று மக்களை கொன்று குவிப்பது, ஹமாஸை அகற்றுவது சரி, ஆனால் மக்களை கொல்வது, குழந்தைகளை கொல்வது, பள்ளிகளையும் மருந்து மருத்துவமனைகளையும் தாக்குதல் நடத்துவது டிஸ்ப்ரப்போர்ஷனேட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இஸ்ரேல் மக்களே வெறுக்கிறார்கள், உலகம் வெறுக்கிறது, இந்தியா வெறுக்கிறது, ஏன் என் போன்றவர்களும் வந்து வெறுக்கிறோம். ஏனென்றால் போரில் இரு தரப்பில் இருக்கும் போர் போர் செய்பவர்கள் இறப்பது வாழ்வது என்பது இயல்பு. ஆனால் மக்கள் இறப்பது என்பது இயல்பல்ல. வேகரிஸ் ஆஃப் வார் அப்படின்வாங்க. ஒரு சண்டையில் ரெண்டு இராணுவம் வந்து சுட்டுக்கிட்டு செத்து போட்டா செத்து போனாங்கடான்னா it is part of their duty. தெரிஞ்சு அவங்க இது நடக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் அவங்களுக்கு தெரியும் இருக்கு. பட் இன்னசென்ட்ஸ் ஆகிறத எப்படி நம்ம வந்து நியாயப்படுத்த முடியும்? அது நியாயப்படுத்தக்கூடாது. அது நான் அந்த அளவில் நான் வந்து இந்த போர் நிறுத்தமானது தேவை என்பதை நான் ஒத்துக்கிறேன். அதுக்கண்டி இந்த போர் நிறுத்தத்துக்கு வெறும் இந்தியா சொன்னால் மாத்திரம் போர் நிறுத்தத்துக்கு வந்துருமா? அதனால் இந்தியா இப்போ இப்போ என்ன சொல்ல வராங்க, இஸ்ரேலை வந்து வேணான்னு சொல்லி துரத்தி அடிக்க சொல்கிறாங்களே. கார்கில் போர் நடக்கும்போது பாகிஸ்தான் நம்ம மீது அத்துமீறி தாக்குதல் நடத்திய போது இஸ்ரேல் ஒரு நண்பனாக நமக்கு தேவையான போர் கருவிகளையும் குண்டுகளையும் அப்போது வார் ஃபுட்டிங், அதாவது போர்க்கால அடிப்படையில் சப்ளை செய்தது இஸ்ரேல். இன்று இஸ்ரேலை பின்முதுகில் நாம் குத்த வேண்டுமா? ஏன் சார் ஈரான் இந்தியாவோட நண்பனாக இருக்கிறாங்க, இஸ்ரேலும் இந்தியாவோட நண்பனாக இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹைஃபா போர்ட்லேயும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே இருக்கிற சாபஹார் போர்ட்லேயும் அது அஃப்கோர்ஸ் இப்போ ட்ரம்ப் வந்து அதை பேன் பண்ணியிருக்காரு, பண்ணட்டும். பட் இது என்ன காட்டுதுறான்னா இந்தியா எல்லோரிடம் நல்லுறவை பேணி காப்பதில் கவனம் செலுத்துகிறது. அவங்ககிட்ட வச்சுக்கோ, இவங்ககிட்ட வச்சுக்காத, இவனை இவனை நம்பு, அவனை நம்பாத.
ஒசாமா பின் லாடனை வந்து ப ஒழிச்சு வச்ச பாகிஸ்தானை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தெம்பும் திராணியும் இல்லை. பேல்காமில் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு இந்தியர்கள் ப்ளஸ் ஒரு ஃபாரினர் இறந்து போனப்போ அதுவும் மதம் கேட்டு அவர்களின் உடைகளை குறிப்பிட்டு கீழாடையை கழற்ற சொல்லி அவர்கள் ஆணுறுப்புவை குறிபார்த்து அவர்கள் யார் என்று கண்டுபிடித்து பின் பின்பு தேவர் எக்ஸிக்யூட்டட் எக்ஸிக்யூட்டட்னா பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் சுட்டு கொன்ன அந்த கயவர்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தெம்பும் திராணி இல்லை. இதுக்கு மாத்திரம் வாய் வந்துருச்சு அவங்களுக்கெல்லாம். அப்போ எங்கே போனீங்க? பேல்காம் தாக்குதல் நடந்தப்போ எங்கே போனீங்க? மௌனம் காத்தீங்களே, வாயில் அப்போ ஏதாவது தொற்று ஏதாவது இருந்தது அவங்களுக்கு? So less said the better about these individuals. See, இவங்கெல்லாம் வந்து நிழல் உலக ஹீரோக்கள். இன்னும் சொல்ல போனால் அவங்களை ஹீரோன்னு சொல்ல மாட்டேன், நடிகர்கள். நடிகர்கள் நடிகர்களை நடிகர்களாக பாருங்க. காசுக்கு ஆக்ட் பண்ணுறாங்க, கொடுத்த காசோட சில நேரத்தில் கூவுவாங்க. ஒருவேளை சத்யராஜ் வந்து பேல்காம் நடக்கும்போது அகரம் ஃபவுண்டேஷனில் படிச்சுட்டு இருந்தார் போல இருக்கு. prakash raj எங்கே இருந்தாருன்னு தெரியல எனக்கு. கர்நாடகாவில் எலெக்ஷன் நின்று தோத்து போனவருக்கு தமிழ்நாட்டில் வந்து தமிழ் இங்கே தமிழ் பேசி இங்கே இது என்ன வேலை இது? காவேரி பிரச்சனை வந்தால் பேசுவாரா? இது வரைக்கும் பேசியிருக்காரா? பாகுபலி படத்துக்கு மன்னிப்பு கேட்டவரும் பிரச்சனை வந்தால் கர்நாடகாவுக்கும் ஆந்திராவுக்கும் தமிழ்நாடுக்கும் ரவுண்ட் அடிக்கிறவங்க இவங்க எல்லாம் வந்து எந்த விதத்தில் வந்து இவங்க ஹமாஸை பற்றி புரிதல் இருப்பவர். அதே திரு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறார், இவர் அவர் பேர் என்ன, ஜவஹருல்லா அவர்கள் பேசி, அவங்க அரசியல் தலைவர்கள், அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு இது. நீ அவ்வளோ தைரியமாக இருந்தால் நீ கிரிட்டிசைஸ் பண்ணுற இல்லை, வா அரசியலுக்கு வா, ஓப்பனாக கிரிட்டிசைஸ் பண்ணு. நடிகன் என்ற முகமூடியை போட்டுக்கொண்டு பேசாது. சத்யராஜ் நடிகன்னு ஒரு படம் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ம் அவர் புளி சாதத்திலேயே முட்டை வச்சு கொடுத்தவர் படத்தில். அது மாதிரி இவர் வந்து நல்ல ஊரை ஏமாத்துறதுல, இது மாதிரி பேசுறதுல வீரவசனம், கையை இப்படி பிடிச்சிட்டு பேச. ஏன் இலங்கை தமிழர்களுக்கு இந்தியா போய் சப்போர்ட் பண்ணி அங்கே போயிட்டு இப்போது பெரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பொருளாதார நெருக்கடி வந்தப்போ இந்தியா போய் ஹெல்ப் பண்ணிச்சு, அது த தமிழர்களுக்கும் ஹெல்ப் பண்ணது தானே. அப்போ சத்யராஜ் என்ன மௌனம் காத்தாரு? ஏன் இந்திய அரசுக்கு நன்றி சொல்ல வேண்டியது தானே?
நன்றி சொல்ல வாய் வராது சார், ஆனால் குற்றச்சாட்டுனா மட்டும் வரும்.
இப்போ ஒரு தமிழர் தமிழர் இந்தியாவோட துணை ஜனாதிபதியா இருக்காரு, பாராட்டா தெரிவிச்சாரா? என்ன சார் இது? தமிழர் அதாவது பார்த்தாரா? ஏன்
கேட்டால் ஆர்எஸ்எஸ் குரூப் பண்ணுருவாங்க சார்.
ஆ நீ தீகா குரூப்பு, அவரோட கோட்பாடு அவர் வச்சுக்கிட்டோங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா இந்திய நாட்டின் கோட் என்ன பாலிசி இருக்கணும்னு சொல்றதுக்கு அவருக்கு வேணாம், அது அவருக்கு தேவையற்ற ஒரு விஷயம். அப்படி அப்படி அவர் அதில் பேசணும் பண்ணணும் ஏதாவது சொல்லணும்னா பேசாமல் அடுத்த தேர்தலில் எம்பி எலெக்ஷன் வரும்போது ஏதாவது வந்து எம்பி ஆகி பாராளுமன்றத்திற்கு போய் பேசட்டும், தப்பில்லை.
ஓகே சார். சார் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். உங்கள் பொன்னான நேரத்தை இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, ஜெய்ஹிந்த்.